ஆஃபர் வந்திருக்கு சார். இந்த லோனுக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸ் ரிக்வயர்மெண்ட் இருக்காது சார். உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் லோன் அமௌண்ட் அப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நீ இப்போ இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நான் உங்களுக்கு இந்த லோன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணட்டுங்களா?
புரியல, மறுபடியும் சொல்லுங்கள் மேடம், எவ்வளோ வந்திருக்கு?
ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் சார்.
நான் ஆல்ரெடி எடுத்துருக்கேனே மேடம் லோனு.
எப்போ சார்?
லோன் போயிட்டுருக்கு மேடம், ஒரு ரெண்டு மூணு வருஷமாக போயிட்டுருக்கு.
அப்படியா சார்? அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த லோன் எடுத்தால் அது ஒரே வாட்டி ப்ரீ க்ளோஸ் பண்ணிடலாம் இல்லைங்களா? ஏன்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம reducing rate of interest provide பண்ணுறோம். இதை வந்து எல்லா மாதமும் உங்கள் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் உங்கள் ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் மாதம் மாதம் குறைஞ்சிட்டே போகும்.
அப்போ இப்போ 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 போயிட்டுருக்க லோனில் வந்து குறைஞ்சிட்டு போகலையா மேடம்?
அது நீங்கள்
அதே எஸ்பிஐ தான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஸோ எஸ்பிஐயில் எந்த லோனுங்க சார்? அது பேங்க்ல இருந்து எடுத்தீங்களா இல்லை இந்த மாதிரி என்கேஷ் ஆஃபரா சார்?
பேங்க்கில் இருந்து மேடம்.
அது பற்றி நமக்கு தெரியலங்க சார். பட் இந்த என்கேஷ் ஆஃபரில் வந்து reducing rate of interest provide பண்ணுறோம்.
சரிங்க மேடம், இப்போ நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க? நான் எடுத்தது எஸ்பிஐ பேங்க்லேருந்து எடுத்தேன்.
ஆ நம்மளும் எஸ்பிஐ கார்டு சார்பாக தாங்க சார்.
இப்போ நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
நீங்கள் உங்களோட எஸ்பிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் மேடம்.
ஆ ஸோ அது சார்பாக உங்களுக்கு இந்த லோன் ஆஃபர் வந்திருக்குங்க சார். சார் இப்போ உங்களுக்கு இந்த லோன் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேங்க சார் ப்ரொசீஜர். உங்களுக்கு டூ டு த்ரீ ஒர்க்கிங் டேஸில் உங்களோட அக்கௌண்ட்க்கு இந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுங்க.
எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் மேடம்?
சார் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற டைம் பேஸாக கால்குலேட் சார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve month, twenty four month, thirty வரைக்கும் டென் இயர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணட்டும்?
இல்லை இல்லை வேண்டாம் மேடம். நீங்கள் கால் எதுக்கு மேடம் அடிக்கடி கால் பண்ணிவிட்டு எதுவுமே பேசுகிறதே இல்லையே மேடம். எஸ்பிஐ கார்டுலேருந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு முறை கால் வருது.
ஆ சார் அப்படியெல்லாம் இல்லை, பேசுவோங்களே சார்.
அப்படி இல்லை மேடம், கால் வருது, நான் கம்பெனி கால் தான், எஸ்பிஐ கார்டுலேருந்து கால் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறோம். அதுக்கப்புறமேட்டு பேச பேசுறதுல ஒரு பத்து செகண்ட் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிடுது.
அப்படிங்களா? தெரியல சார். சார் திரும்பி உங்களுக்கு இப்படிலாம் வராதுங்க sir.
எனக்கு இல்லை மேடம், எனக்கு எந்த எந்த ஒரு லோனுமே எதுவுமே தேவையே இல்லை. எனக்கு இருக்கிற காசை வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போகிறோம். நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கால் வராமல் இருந்தாலே போகிறோம் எஸ்பிஐ கார்டுலேருந்து.
Okay okay sir, sorry sir. இனிமேல் உங்களுக்கு கால் வராத மாதிரி பார்த்துக்குறோம். ஓகேங்களா?
சரிங்க madam.
Okay sir, thank you sir.